பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜுக்கு தேவி மாயி கன்னியாகுமாரி யோகி ராம்சுரத்குமார் ஆண்டி ஆண்டிச்சி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதா பிதா. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களை, நான் பல செய்திகள் மாயம்மாவுக்கும் அடியனுக்கு உள்ள தொடர்பு பற்றி பல தடவை நான் சொல்லியிருக்கேன். இந்த திருவடி இது மாயம்மாவுடைய திருவடி. என்ன ராஜேந்திர சுவாமி அவர்கள் அடிக்கடி அம்மாவை வெளியே இறங்கி அப்படியே நாய்கள் புடைசூழ கிரிவலம் வருவாங்க. கிரிவலம்னா நம்ம கன்னியாகுமரி தேவி கோயிலை சுற்றி அந்த ஆள பஜாரில் வருவாங்க. இப்போ ஒவ்வொருவரும் ஒரு பொருளை கொடுப்பாங்க, அதை அந்த நாய்களுக்கு போட்டுக்கிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது ஷூ போட்டிருந்தாங்க. ஒரு நாள் அப்படி புறப்பட்டு முடிஞ்சு வந்த பிறகு என் தலையில் வச்சாங்க ஷூவை. சும்மா பழைய காலத்தில் உள்ள ஷூ, சும்மா நம்ம சாதாரணமாக போட்டிருப்போம் இல்லையா சப்பாத்து, தூக்கி தலையில் வச்ச உடனே எனக்கு அப்படியே என்னால் இப்போ வெயிட் தாங்க முடியல. தாங்க முடியாத வெயிட்டுன்னொன்னு அப்படியே என்ன அம்மா நீ சுற்றிட்டு வா அப்படின்னு, கன்னியாகுமரியெல்லாம் சுற்றிட்டு வா இந்த இடத்துக்கு அப்படி சொன்ன பிறகு அம்மாவிட்ட கேட்டு அருள் பெற்று, அம்மா நீங்கள் எனக்கு இந்த வெயிட்டை காட்டக்கூடாதுன்னு நான் என்னால் முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அப்புறம் அதுக்கு பிறகு எல்லா இடமும் சுற்றிட்டு வந்து அம்மாட்ட கொடுத்தேன். அந்த திருவடியே அம்மா என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை செய்கிறதற்கு இந்தியா முழுவதும் போகாத இடம் கிடையாது. இந்த திருவடியை பாருங்கள் எவ்வளோ பெருசு, பெருமாட்டி திருவடி மாதிரி இருக்கும். ஏன்னா ஷூ உள்ளே வைக்கணும். அப்போ பார்த்தா காரைக்குடி அங்கெல்லாம் போய் பல இடங்கள்லையும் பார்த்து மதுரை, சென்னை, திருச்சி, ஸ்ரீரங்கம் எல்லா இடங்களும் போயிட்டு கடைசியில் செய்தது யார்? பேராசிரியர் திண்ணப்பன் செட்டியார் அவர்கள். அவர் தான் ஏற்பாடு பண்ணி இது பண்ணார். பண்ணி கொடுத்து பூஜையில் வச்சு அவர் காணிமடத்துக்கு கொண்டு வந்தார். இப்படி ஒரு பெரிய சரித்திரமே அதுக்கு பின்னால் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த திருவடி யார் எல்லா வீட்டுக்கும் கொண்டு போனோம் முதல்ல ஆரம்பத்தில். அதற்கு பிறகு அம்மா நாங்கள் இது தஞ்சாவூரில் கணேசன் என்பவர்கள் பெரிய மகாத்மா, அவர் இதுக்கு தங்கமுலாம் பூசி கொடுத்ததுனால இங்கே இருக்குது. அருள் பாலிச்சிருக்காங்க. யாராவது பாத பூஜை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா சாமிக்கு பண்ணும்போது சில அடியார்கள் அம்மாவுக்கும் சேர்ந்து பண்ணிடுவாங்க. ஏன்னா எதுவும் பண்ண முடியாது, இது அபிஷேகம்லாம் பண்ண முடியாது, ஏன்னா தங்கமுலாம் பூசிருக்கு. சாமிக்கு அது அப்படியே இருக்குது வெள்ளி சாத்தி.
அதேபோல் பகவானும் தரும்போது பெரிய அதெல்லாம் இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் இதை குறிப்பாக சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, மாயம்மாவுடைய சமாதி நாள். அந்த பொன்னான நாளில் எல்லோருக்கும் அவருடைய திருவடி தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கின்றேன். எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ ஆதிபராசக்தி அன்னையினுடைய அவதாரம், 18 சித்தர்களுடைய சொல்லுகின்ற பாலா திரிபுர சுந்தரி தான் மாயம்மான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னையினுடைய அருளை எல்லோரும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ அருள் புரிவார். யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு. குருதேவா குருதேவா யோகிராம் சூரத்குமார் குருதேவா, பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன். இந்த பாதம் என்ன தரும்? இன்பமே தந்திடும் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம், காணிமடத்தில் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம். திருவடி கொண்டு வரும்போது சுவாமி தலையில் வச்சு நெஞ்சில் வச்சு அப்படியே சாஞ்சி ஒவ்வொரு நேரமும் அவருடைய சக்தியை சர்வ சக்தியையும் இதில் பாய்ச்சினார்கள். அது என்ன அதை என்ன அதனால் சுவாமி சாஞ்சி அப்படியே சோரோடு சாஞ்சி ரொம்ப டயர்டாக இருந்தார். அவ்வளவு சக்தியை கொடுத்தார். தூக்கி வச்சுட்டு நேரே போவோம். எப்படி போகணும்? மதுரை போகிறோம், அருப்புக்கோட்டை போகிறோம், திருநெல்வேலி போகிறோம், தூத்துக்குடி போகிறோம், அப்படியே திருநெல்வேலி போய் காணிமடத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி அந்த திருவடி வருகின்ற போது திருவடி மகத்துவம் தெரியாதவர்கள் கூட அவங்க வீட்டுகளில் வச்சு பூஜை பண்ணாங்க. அதனுடைய பெருமையை பல தடவை சொல்லியிருக்கோம். அதே போல் காணிமடத்துக்கு வருகின்ற போது மேளதாளங்களோடு யானையில் வச்சு பகவானுடைய இந்த திருவடியை கொண்டு வந்தோம். இந்த திருவடியை கொண்டு வரும்போது அவ்வளோ ஒரு பெரிய வைப்ரேஷன். இங்கே வந்ததிலிருந்தே பகவானுடைய அடுத்த கட்டுமான பணிகள் ஒவ்வொன்றும் இயேசுதாஸ் அவர்கள் கச்சேரி பண்ணி கொடுத்தாரு. பூஜ்ய சுவாமி சச்சிதானந்த சுவாமி அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கட்டுமான பணிகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்தி இது பகவானுடைய திருவடி என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எனவே நீங்கள் எல்லாரும் காணிமடம் வாங்க. ரெண்டு மகாபுருஷர்கள், பகவான் அவதார புருஷர், சிவனுடைய அவதாரம், அன்னை மாயம்மாவும் அப்படி சொல்லுவாங்க. சக்தியினுடைய சொரூபம். இந்த ரெண்டு திருவடியையும் வச்சு சேர்ந்து பாத பூஜை பண்ணுறதே ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நம்ம அதை பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாம் கண்டு கழிங்க. எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லோருக்கும் பக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க பகவானுடைய திருவடியை வேண்டுகிறேன். ஜெய் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜ் கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.